சார், இப்போ ஒரு தகவல் சார். திமுகவினுடைய 4.5 ஆண்டு காலத்துல வந்து நெல் கொள்முதல்ல திமுக அரசு சாதனை செய்திருக்கிறது. ஒரு நாளைக்கு வந்து நெல் கொள்முதல் நிலையத்திலிருந்து இல்ல தமிழக அரசு அந்த இது
ஜோக் யார் இந்த ஜோக் அடிச்சிருக்கா? அதான் யாரு அதுல?
இல்ல தமிழக அரசு சொல்லி இருக்குது சார். திமுக ஆட்சியினுடைய 4.5 ஆண்டு காலத்துல வந்து நெல் கொள்முதல் வந்து சாதனை எட்டி இருக்கிறது. ஒரு நாளைக்கு நெல் கொள்முதல் நிலையத்திலிருந்து 1000 மூட்டைகள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விளக்கம் தந்திருக்காங்க.
சரி, இப்போ தமிழ்நாட்டுல ஓர் ஆண்டிற்கு நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது எவ்வளவுனா 1,20,000 டன். ஓர் ஆண்டிற்கு தமிழ்நாடு முழுவதும் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது 1,20,000 டன். அதில் தமிழக அரசினுடைய பங்களிப்பு எவ்வளவு தெரியுமா? 40 லட்சம் டன். கொள்முதல் மத்த 80 லட்சம் டன் தனியார் கொள்முதல் செய்யறாங்க. இதுல என்ன சாதனை பண்ணிட்டாங்க திமுக? கடந்த 4 ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டுல 4,80,00,000 டன் நெல் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளவு? 4,80,00,000 டன். இதில் திமுக அரசு கொள்முதல் செய்தது 1,70,00,000 டன் தான். மூணுல ஒரு பங்கு கூட கிடையாது. இது கொள்முதல் செஞ்சுட்டு இது நாங்க சாதனை படிச்சிட்டோம்னு சொல்றதெல்லாம் இது வெக்கக்கேடு. இதெல்லாம் மற்ற விவசாயிகள் எல்லாம் தனியார் கிட்ட போயிட்டு அவங்க சொல்ற விலைய நிர்ணயம் வேற வழி இல்லாம கொடுத்துட்டு வராங்க. ஏன் உங்களால இன்னும் கூடுதலா விலை நெல் கொள்முதல் செய்ய முடியல? உங்களால 60 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்கல்ல மாறி மாறி. ஏன் உங்களுக்கு நெல்லை கொள்முதல் செய்யறதுக்கு கூடுதல் மையங்கள் ஏன் உருவாக்கல? நெல் சேமிக்கிறதுக்கு ஏன் கூடுதல் கிடங்குகளை நீங்க உருவாக்கல? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏன் பில்ட் பண்ணல? எப்ப பண்ண போறீங்க? இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு பண்ண போறீங்களா? இவ்வளவு காலமா உங்களை நம்பி இத்தனை முறை ஆட்சி கொடுத்தாங்கல்ல. தஞ்சாவூர்ல டெல்டால நெல் வரும்னு உலகத்துக்கே தெரியும். நீங்க தஞ்சாவூர்காரன் டெல்டாக்காரன் சொல்றீங்க. அப்படி சொல்றவங்க என்ன பண்ணிருக்கணும்? 67 ஆட்சியில வந்த உடனே அப்பத்திலிருந்து நெல்லை சேமிக்கிறதுக்கு நீங்க அடிப்படை கட்டுமானங்கள், basic infrastructure to procure and save store grains paddy, அது அடிப்படை. ஓ சேமிப்பு கிடங்குன்னு நான் சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டுல 513 சேமிப்பு கிடங்குகள் இருக்கு. அதனுடைய சேமிக்கின்ற கெப்பாசிட்டி எவ்வளவு தெரியுமா? 18 லட்சம் டன். ஆனா இப்ப நீ அதுக்கு தேவை எவ்வளவு தெரியுமா? 35 லட்சம் டன். 18 லட்சம் டன்னுக்கு மேல நெல் எவ்வளவு வந்தாலும் சேமிக்கிறதுக்கு முடியாது. இதுல கடந்த ஆண்டு சேமிச்ச நெல் இப்ப இருக்குது அதுல. அப்ப எப்படி நீங்க இப்ப இருக்கிற நெல்லை எப்படி நீங்க கொள்முதல் செய்வீங்க? எப்படி நீங்க சேமிப்பீங்க? எங்க வைப்பீங்க?
அப்ப இந்த கேள்வியெல்லாம் விவசாயிகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுல நாங்க சாதனை படைச்சிட்டோம். வேதனை வேதனை. திமுக அரசுனா விவசாயிகளுக்கு வேதனையோ வேதனை தான். சாதனை நீ யாராவது வாயை திறந்து சொல்லக்கூடாது, அசிங்கம் அதெல்லாம் சொல்றது. விவசாயிகள் கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க, டெல்டாவில தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெல்லெல்லாம் விளைஞ்சு போச்சு, முளைச்சிருச்சு. 2 லட்சம் சம்பா பயிர் நீரில் மூழ்கிடுச்சு. அதுக்கு என்ன பண்ண போறாங்க கேட்க வேண்டியதானே? என்ன சொல்ல போறாங்க அதுல?
இப்ப அவங்க வந்து நெல் குவிண்டலுக்கு 2500 நாங்க உயர்த்தி வழங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, இவங்க உயர்த்தல, தமிழக அரசு மத்திய அரசுக்காகத்தான் நெல்லை கொள்முதல் செய்யறாங்க. மத்திய அரசு தான் அந்த பொது விநியோக திட்டத்தின் கீழ் ப்ரொக்யூர்மெண்ட் பண்றாங்க, PDS சொல்லிட்டு. அதுல மத்திய அரசு ஒரு குவிண்டால் 100 கிலோ நெல்லுக்கு 2369 ரூபாய் கொடுக்குறாங்க. மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. இவங்க 81 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. இவங்க அதுல 81 ரூபாய் தான் கிடைக்குது இவங்களுக்கு. அதை கொடுத்து நாங்க 2500 கொடுக்குறோம்னு. 2500 நீங்க எப்ப சொன்னீங்க? 4 ஆண்டுகளுக்கு முன்பு. 2500 வச்சுக்கிட்டு இன்னைக்கு விவசாயம் பண்ண முடியுமா ஒரு குவிண்டால் நெல்லுக்கு? இல்ல. இன்னைக்கு 3500 ரூபாய் கொடுத்தாதான் விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகுது ஒரு குவிண்டால் நெல்லுக்கு. நீங்க கொடுக்கறது வெறும் 81 ரூபாய் தான் நீங்க கொடுத்துருக்கீங்க. அது ஊக்கத்தொகைன்னு கொடுத்துருக்கீங்க. இப்ப நீங்க அந்த 2500 ரூபாய் சொல்றீங்களே தமிழ்நாட்டுல ஒரு குவிண்டால் நெல்லுக்கு, அதுல கிட்டத்தட்ட 98% காசு மத்திய அரசு கொடுக்குது, நீங்க கொடுக்கல. ஒரிசாவில இன்னைக்கு ஒரு குவிண்டால் 3160 ரூபாய் ஒரு குவிண்டால் ஒரிசால கொடுக்குறாங்க. ஒரிசால ஊக்கத்தொகை எவ்வளவு கொடுக்குறாங்க? 800 ரூபாய். நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க? 80 ரூபாய், 81 ரூபாய். ஏன் நீங்க ஒரிசா போன்று நீங்க 800 ரூபாய் கொடுக்க வேண்டியதானே? அதுல என்ன பெருமை உங்களுக்கு? 2500 ரூபாய் கொடுப்பேன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்களா? 10 வருஷத்துக்கு பிறகு 2500 ரூபாய் வருமா? அது பெருமையா சொல்லுவாங்களாம். இது பெருமையா? அது இது கேவலம். இதெல்லாம் இன்னைக்கு விவசாயம் ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2450 ரூபாய் ஆகுது. நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க? 2500 ரூபாய் கொடுக்குறீங்க. 50 ரூபாய் வச்சுட்டு விவசாயம் என்ன பண்ண போறாங்க? விவசாயம் பண்ண முடியுமா? அத ஒண்ணு ஒண்ணும் திமுக அரசு செய்ததெல்லாம் தோல்வி, தோல்வி, தோல்வி. மக்களை ஏமாத்திக்கிட்டு பொய்ய சொல்லி சொல்லி கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க சாதனை படிச்சுட்டோம். சாதனை இல்ல, வேதனையோ வேதனை. விவசாயிலாம் வயிற்றுல அப்படியே வயிறு எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, கோவத்துல இருக்கிறாங்க. எல்லாத்துலயும் அந்த மஞ்சள் விவசாயிகள் மட்டும் கிடையாது, நெல் விவசாயிகள் சரி, தென்னை விவசாயிகளும் சரி, மா விவசாயிகள் சரி, எல்லா பருத்தியில இருந்து வாழை விவசாயம் எல்லாமே இன்னைக்கு கோபத்துல இருக்கிறாங்க.
தமிழ்நாடு அரசு நாங்க சாதனை படுத்திட்டோம். இதெல்லாம் ரொம்ப ஒரு வேதனையான செய்தி. அதெல்லாம் நீங்க காவிரி டெல்டாவில் உள்ள விவசாயிகளுக்கு நீங்க பயிர் நாசமான பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 50,000 ரூபாய் கொடுங்க, இழப்பீடு கொடுங்க. நெல்லு கொள்முதல் இப்ப நான் சொல்றேன்ல, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு கொள்முதல் நிலையத்துல 1000 மூட்டைன்னு சொல்றாங்க. 1000 மூட்டைன்னா 40 டன், ஒரு மூட்டை 40 கிலோ, 1000 மூட்டைன்னா 40 டன் ஒரு நிலையத்துக்கு. இப்ப நான் சொல்ற 4 மாவட்டம், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, இந்த 4 மாவட்டத்துல 915 கொள்முதல் நிலையங்கள், 14 15 இருக்கு கொள்முதல் நிலையங்கள் அங்க இருக்கு. இப்ப செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்து தீபாவளிக்கு முன்பு வரை 50 நாள். இந்த 50 நாள்ல இந்த 915 கொள்முதல் நிலையத்துல ஒவ்வொரு நாளும் 1000 மூட்டை கொள்முதல் செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் கிட்டத்தட்ட 16.5 லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கணும் இந்த 50 நாள்ல. சரி, 50 நாள் விட்டுடுங்க, 30 நாள் கணக்கு எடுத்துங்க. நீங்க அக்டோபர் கூட விட்டுடுங்க, செப்டம்பர் 30 நாள் குறுவை சாகுபடி. செப்டம்பர் 30 நாள்ல நீங்க இந்த 915 சென்டர்ல நீங்க கொள்முதல் செஞ்சிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட 11.5 லட்சம் டன் நீங்க கொள்முதல் செஞ்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு தமிழக அரசு எவ்வளவு கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்கன்னா வெறும் 5.5 லட்சம் டன். குறுவை சாகுபடியில வெறும் 40 விழுக்காடு தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க தமிழக அரசு. இது என்ன சாதனை? உங்க கடமை என்ன? வடகிழக்கு பருவத்துக்கு முன்பாக குறுவை சாகுபடி செய்து அதுல நீங்க கொள்முதல் செய்து முடிச்சிருக்கணும். வடகிழக்கு பருவம் ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகுது, சம்பா அடுத்த சீசன் வந்துடுச்சு, இன்னும் நீங்க கொள்முதல் செய்யறீங்க. என்ன வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கப்படணும். ஆனா எங்களுக்கு பெருமையா இருக்கு, சாதனை படைச்சிருக்கிறோம்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அவங்க என்ன பொய்ய சொன்னாலும் எங்க கிட்ட டேட்டா இருக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, எங்கேயும் பண்ண முடியாது. 4,80,00,000 டன் நெல் உற்பத்தி 4 வருஷத்துல, அதுல திமுக கொள்முதல் செஞ்சிருக்கிறது வந்து 1,70,00,000 டன்னு தான். ஆனா இது சாதனையா பெருமையா இருக்குன்னு வேதனையோ வேதனை. இது
நெல் சேதம் குறித்து வந்து.